கங்கா சப்தமி தினத்தன்னைக்கு அபிஜித் முகூர்த்தத்தின் போது பிரதமர் வேட்புமனு தாக்கல் செய்தார். பிரதமருடைய வேட்புமனுவை அமர்ந்தபடியே பெற்றுக்கொண்டார் ராஜலிங்கம் ஐஏ. இந்த ராஜலிங்கம்ங்கிறவர் தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சார்ந்தவர். பிராமணர் அல்லாதவர்கள் எல்லோரும் திராவிடர்கள், பிராமணர்கள் ஆரியர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வெளி மாநிலத்திலும் தன் பெயருக்கு பின்னால் திராவிட என்பதை சேர்த்துக் கொள்ளக்கூடியவர்கள் பிராமணர்களாக இருக்கிறார்கள். இது எப்படிப்பட்ட முரண்பாடா? ஸ்ரீநகர்ல தேர்ட்டி எயிட் பர்சன்ட் போலிங் நடந்திருக்கிறது. இந்த முன்னூத்தி எழுபது நீக்கத்தை ஸ்ரீநகர் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் தேர்தல் முடிந்திருக்கிறது. இப்பவே பிஜேபி மெஜாரிட்டி பெற்று விட்டது. இனி எங்களுக்கு கிடைக்கிற எல்லாமே போனஸ் தான்.
ये तीन सौ अस्सी सीट में मोदी जी दो सौ सत्तर सीट लेकर पूर्ण बहुमत प्राप्त कर चुके हैं।
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
மோடியின் வேட்புமனுவை பெற்றுக்கொண்டவர் தமிழராமே.
வணக்கம் நண்பர்களே. வாராணசி தொகுதியில் நேற்றைக்கு பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்தார். ஆக்சுவலா அந்த வேட்புமனு தாக்கல் செஞ்சதுல தமிழர்கள்ங்கிற முறையில ஒரு முக்கியமான ஹைலைட் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த வேட்புமனுவை பெற்றுக்கொண்டவர் ஒரு தமிழர். ஏன்னா வாராணசி தொகுதியினுடைய மாவட்ட ஆட்சியர் ராஜலிங்கம் என்கிற ஐஏஎஸ் அதிகாரி, அவர்தான் அந்த வாராணசி தொகுதியினுடைய தேர்தல் அதிகாரி. அதனால பிரதமருடைய வேட்புமனுவை அமர்ந்தபடியே பெற்றுக்கொண்டார் ராஜலிங்கம் ஐஏ. இது வந்து உண்மையில நமக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். இந்த ராஜலிங்கம்ங்கிறவர் தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சார்ந்தவர். அவர் படிச்சது பக்கத்துல இருக்க புளியங்குடியில செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஸ்கூல்ல அவர் படித்தார். ஆக்சுவலா அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக தேர்வு பெற்றார். ஐபிஎஸ் அதிகாரியா யூபி கேடர், யூபியில் தான் அங்க ஒர்க் பண்ணார். அப்புறமும் அவருக்கு வந்து ஐஏஎஸ் அப்படிங்கிற அது மேல இருக்கக்கூடிய ஒரு தணியாத தாகத்தின் காரணமாக மீண்டும் அவர் தேர்வு எழுதினார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராஜலிங்கம் ஐஏஎஸ் ஆகிறார். அவர் ஐஏஎஸ் ஆறப்போ ஒரு யூபி கேடர் கிடைச்சது. ஸோ அவர் யூபியில ஐஏஎஸ் அதிகாரியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பணிபுரிய தொடங்கினார். அவர் பணிபுரிய தொடங்கின காலத்துல இருந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல பேர். இப்ப குஷி நகர் அப்படிங்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சியராக அவர் இருந்தபோது கவர்மெண்ட்டினுடைய, குறிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், இந்த ரெண்டுடைய ஸ்கீம்ஸையும் அவங்க திட்டமிட்ட காலத்துக்கு முன்பாகவே முடித்து காட்டினார். அங்க வந்து ஒரு சர்வதேச விமான நிலைய திறப்பு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு மோடி வந்திருந்த போது அவர் தோல்ல தட்டி கொடுத்து, பிரமாதமா பண்ணீங்க, பாராட்டுகள் மிஸ்டர் ராஜலிங்கம் அப்படின்னு சொல்லி மோடி அவரை வாழ்த்தினார். சோ ஒரு கவர்மெண்ட் திட்டமிட்ட காலத்துக்கு முன்பாகவே விரைந்து முடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறன் பெற்றவராக ராஜலிங்கம் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். அதே போல சுல்தான்பூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக அவர் பணிபுரிந்திருக்கிறார். அப்ப வந்து அங்க அந்த நடைபாதையில உறங்கக்கூடியவர்கள், நடைபாதையில் வாழக்கூடியவர்கள் அதிகம் அந்த பகுதியில. அவர்களுடைய காலங்காலமாக இருந்து வருகிற பிரச்சனைக்கு அவர் தீர்வு கண்டார். அதனால அங்க இருக்கிற மக்கள் மத்தியில ராஜலிங்கத்துக்கு மிகப்பெரிய செல்வாக்கு, மக்கள் மத்தியில நல்ல பாராட்டு இருந்தது. இதையெல்லாம் பார்த்து தான் மோடி தன்னுடைய ஸ்கீம்ஸ் மத்த எல்லாத்தையும் கொண்டு போறதுக்கு தன்னுடைய தொகுதி இருக்கக்கூடிய வாராணசி மாவட்டத்துக்கு இவர்தான் ஆட்சியராக வேண்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவரை வந்து ஆட்சியராக தேர்வு செய்தார். கரெக்டா அவரை ராஜலிங்கம் பதவியேற்கிறதுக்கு ஒரு ஒரு சில மாதங்களுக்கு பிறகுதான் காசி தமிழ் சங்கமம் நிகழ்வும் ஆரம்பமாயிடுச்சு. சோ இது இப்படி கூட புரிஞ்சுக்கலாம், காசி தமிழ் சங்கமம் நிகழ்வு ஆரம்பிப்பதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ராஜலிங்கம் வாராணசி மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றார். அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மோடியினுடைய அன்புக்கும் முதல்வர் யோகி ஆதித்யநாத் அன்புக்கும் உரியவராக அவர் திகழ்கிறார். ஒரு மாவட்ட ஆட்சியர் ரெண்டு பெரிய பிக் ஷாட்ஸினுடைய குட் புக்ஸ்ல தொடர்ந்து இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதை வந்து ராஜலிங்கம் சாதித்து காட்டியிருக்கிறார். ஆக்சுவலா அவர்கிட்ட தான் இப்ப நேற்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார் மோடி. இந்த வேட்புமனு தாக்கல் செய்த தொடர்பா இன்னும் சில கூடுதலான முக்கியமான தகவல்கள் உண்டு. அது என்ன அப்படின்னா, இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாக கங்கை கரையில இருக்கக்கூடிய தசா அஸ்வமேத படித்துறை, அதாவது அஸ்வமேத யாகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் புராணங்கள்ல வரக்கூடியது, இதிகாசங்கள்ல வரக்கூடிய விஷயம். அஸ்வமேத யாகம் அப்படிங்கிறதே தன்னுடைய வெற்றியை கொண்டாடுவதற்காக அரசர்கள் அந்த காலத்துல செய்தது. இது தசா அஸ்வமேதம், அதாவது பத்து அஸ்வமேத யாகம் நடந்த ஒரு படித்துறை. அதனால அது படித்துறைக்கு பேரே தசா அஸ்வமேத படித்துறை. அந்த படித்துறையில சிறப்பு பூஜைகள் செய்தார். பண்டிதர்கள் அத்தனை பேரும் வேத மந்திரங்கள் முழங்க கங்கைக்கரை படித்துறை, அந்த படித்துறையில ஆரத்தி, கங்கா ஆரத்தி எடுத்தார். அதற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்த் ரோரோ படகு மூலம் நமோ படித்துறைக்கு சென்ற மோடி அங்குள்ள காலபைரவர் கோயிலில் வழிபட்டார். நீங்க ஒண்ணு கவனிக்கலாம், அதாவது இப்ப நம்மளே காசிக்கு போகணும்னா எந்த விதத்துல வழிபடணும் அப்படிங்கிறத மோடியிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். மோடி எப்போ காசிக்கு போனாலும் சரி, முதல்ல காலபைரவரை வழிபட்டு விட்டு அதுக்கப்புறம் தான் மற்றவர்களை வழிபடுவார். இதுதான் ஆக்சுவலா முறை. அதே போல அங்க காலபைரவரை மோடி அவர்கள் வழிபட்டு இருக்கிறார். அதோடு மட்டும் இல்ல, நேற்றைக்கு மே பதினாலு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அது குறிப்பா நார்த் இந்தியால ரொம்ப முக்கியமான நாள். அந்த நாளுக்கு பெயர் கங்கா சப்தமி அப்படின்னு பேர்.
இந்துக்களை பொறுத்தவரை இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த கங்கா சப்தமி தினத்துல கங்கை நதி நேரடியாக பூமிக்கு வருகிறது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த கங்கா சப்தமி நாளை தேர்வு செய்து அதுல அபிஜித் முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம்னா அந்த முகூர்த்தத்துல ஒரு காரியத்தை தொடங்கின ஒருவர் வெற்றி மேல் வெற்றி தான் பெறுவார், வேற விதமாவே ரிசல்ட் வராது. அதுதான் அபிஜித் முகூர்த்தம். அது வந்து ரொம்ப அரிதினும் அரிதான முகூர்த்த நேரம். சோ கங்கா சப்தமி தினத்தன்னைக்கு அபிஜித் முகூர்த்தத்தின் போது பிரதமர் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. சரி, இந்த வேட்புமனுவை ப்ரப்போஸ் பண்ணணும், முன்மொழியணும். அதுல வந்து எப்படின்னா ரொம்ப மெட்டிகுலஸா ஆட்களை தேர்வு செஞ்சாங்க. முதல்ல வந்து அதை ப்ரப்போஸ் பண்றதுக்கு இருபத்தைந்து பேரை தேர்வு செஞ்சாங்க. அந்த இருபத்தஞ்சு பேர்ல இந்த இருபத்தஞ்சு பேரை யாரு தேர்வு செஞ்சாருன்னா அமித்ஷா. அதுக்கப்புறம் அந்த இருபத்தஞ்சு பேர்ல இருந்து நான்கு பேரை பிரதமர் மோடியே நேரில் தேர்வு செய்தார். அந்த தேர்வு செய்யப்பட்ட அந்த நான்கு பேர் யார் யார்? முதல்ல நம்பர் ஒன் ஆச்சாரியா கணேஸ்வர் சாஸ்திரி திராவிட். திரும்பவும் சொல்றேன் அவர் பேரை, ஆச்சாரியா கணேஸ்வர் சாஸ்திரி திராவிட. இவர்தான் அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டைக்கு நாளும் நேரமும் குறித்து தந்த தலைமை பண்டிதர், பிராமணர். இவரை வந்து ஒரு ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய ஒன்னாவது நபராக மோடி தேர்வு செய்தார். இல்ல ஒரு விஷயத்த இந்த இப்ப நான் சொல்லிட்டு இருக்க விஷயத்துல இருந்து கொஞ்சம் விலகி ஒன்ன குறிப்பாக ஒன்ன சொல்ல விரும்புறேன். அவர் பேர்ல ஒண்ணு கவனிச்சு பாருங்க, கணேஸ்வர் சாஸ்திரி திராவிட் என்று வருகிறது. அது என்ன திராவிட்? அதாவது எத்தனை எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு முகலாய படையெடுப்பு மற்றும் பல்வேறு காரணங்களால் தமிழகத்தில் இருந்த பிராமணர்கள் அவங்க பல்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தார்கள். அப்படி தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்து எத்தனையோ காலத்துக்கு முன்பு வெளிமாநிலங்களுக்கு சென்றவர்கள், சென்ற பிராமணர்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் எங்கிருந்து ஒரு காலத்துல வந்தோம் அப்படிங்கிறத நினைவு கூறக்கூடிய விதத்துல இன்னைக்கும் திராவிட் என்று போட்டுக் கொள்ளுகிறார்கள். இன்னொரு நல்ல உதாரணம் சொல்லலாம், ராகுல் டிராவிட், கிரிக்கெட் பிளேயர். இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் எப்படி அப்படின்னா, பிராமணர் அல்லாதவர்கள் எல்லோரும் திராவிடர்கள், பிராமணர்கள் ஆரியர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வெளி மாநிலத்திலும் தன் பெயருக்கு பின்னால் திராவிட என்பதை சேர்த்துக் கொள்ளக்கூடியவர்கள் பிராமணர்களாக இருக்கிறார்கள். இது எப்படிப்பட்ட முரண்பாடு அப்படின்னா, வரலாற்றை எந்த அளவுக்கு திரிச்சு இங்க இருக்கிறவங்க காலங்காலமாக சொல்லி வந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். சோ இப்போ ஆச்சாரியா கணேஸ்வர் சாஸ்திரி திராவிட் ஒண்ணு, அவர் பிராமணர். அதுக்கப்புறம் ரெண்டாவது நபர் ப்ரப்போஸ் பண்ணது பைஜிநாத் பட்டேல். இவர் வந்து கோர் ஆர் எஸ் எஸ் காரர், ஜன்சங் காலத்திலிருந்து தொண்டராக இருக்கிறவர். இவர் ஓபிசி கம்யூனிட்டி. அப்புறம் இன்னொருவர் லால்சந்த் குஷ்வாகா, அவரும் ஓபிசி. மற்றொருவர் வாராணசி மாவட்ட பிஜேபி பொதுச் செயலாளரான சஞ்சய் சோன்கர், இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர்.
சோ ஒரு பிராமணர், ரெண்டு ஓபிசி, ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள், இந்த நாலு பேரும் தான் பிரதமருடைய வேட்பு மனுவை ப்ரப்போஸ் பண்றாங்க, முன்மொழிகிறார்கள். இந்த வேட்புமனு எல்லாம் தாக்கல் செய்ததற்கு பிறகு பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். கங்கை நதியின் தத்துப்பிள்ளை நான் என்று பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்ங்கிறத பார்க்கலாம். கங்கை நதியின் தத்துப்பிள்ளை நான். எனது தாய் மறைவுக்கு பிறகு கங்கை குறித்து மிக நெருக்கமாக உணர்கிறேன். கங்கை என்னை வலுப்படுத்தி தேற்றியது. கங்கை நதி தாயை போல அனைவரையும் காக்கிறது. காசியுடன் எனது உறவானது அற்புதமானது, பிரிக்க முடியாதது, ஒப்பிட முடியாதது. அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது என்றே சொல்வேன். நூத்தி நாற்பது கோடி மக்களுக்காக நான் உழைக்கிறேன். இது கடவுள் உத்தரவு. காசி மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதை எனது முயற்சியாக மேற்கொண்டிருக்கிறேன். பகவான் காசி விஸ்வநாதரின் ஆசியுடன் அவருடைய காசிக்கு சேவை செய்ய நான் எப்போதும் அர்ப்பணிப்புடன் இருப்பேன். இந்த விதமாக பிரதமர் மோடி தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இதுல வந்து கங்கையின் தத்துப்பிள்ளை அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இதை சொல்றப்போ எனக்கு பாரதியோட பாஞ்சாலி சபதம் நினைவுக்கு வருகிறது. அங்க வந்து தருமரை வந்து கங்கையின் மைந்தன் அப்படின்னு பாரதி சொல்லுவார். கங்கையின் மைந்தன் அங்கே கனலுற துடித்தான் அப்படின்னு வரும். சோ தருமர் வந்து கங்கையின் மைந்தன், இப்போ மோடி கங்கையின் தத்துப்பிள்ளை. இந்த கங்கையின் தத்துப்பிள்ளை திட்டவட்டமாக மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வருகிற ஜூன் பத்தாம் தேதி பதவியேற்பார் என்று எல்லோராலும் நம்பப்படுகிறது. நாமும் எதிர்பார்ப்போம்.
ஸ்ரீநகரில் சிறப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறதே.
ஸ்ரீநகர்ல ஒரு ட்ரெமண்டஸ் போலிங் நடந்திருக்கு. இது வரைக்கும் முன்னூத்தி எழுபது நாள் என்ன பயன், என்ன மேம்பட்டு விட்டது, வேண்டுமென்றே பொய்யை சொல்லுகிறீர்கள், நிலைமை அப்படியே தான் இருக்கிறது அப்படின்னு எதிர்த்தரப்புல ஆளாளுக்கு அள்ளி விட்டாங்க இல்லையா, அது அத்தனையும் இப்போது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீநகர்ல தேர்ட்டி எயிட் பர்சன்ட் போலிங் நடந்திருக்கிறது. இப்ப நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல தேர்ட்டி எயிட் பர்சன்ட் ரொம்ப ரொம்ப குறைச்சல். ஆனால் ஸ்ரீநகரை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப அதிகம். இதுக்கு முன்னால ஹையஸ்டா எப்போ போலாச்சு அப்படின்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல. அப்ப வந்து நாற்பத்தி ஒரு சதவீதம், அதாவது நாற்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் போலாச்சு. அதுதான் ஹையஸ்ட். நீங்க அதுக்கப்புறம்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் தொண்ணூத்தி ஒன்பதுல பதினோரு சதவீதம் தான் போலாச்சு.
ரெண்டாயிரத்தி நாலுல பதினெட்டு சதவிகிதம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருபத்தைந்து சதவிகிதம், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருபத்தைந்து சதவிகிதம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினான்கு சதவீதம் போலாச்சு. இப்போ முப்பத்தி எட்டு சதவீதம் போலாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினாலு சதவீதம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் முன்னூத்தி எழுபது அப்ரகேஷன் வருது. அதுக்கப்புறம் காஷ்மீர்ல நிறைய மாற்றங்கள் நடக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் போகுது. காஷ்மீர்ல முதன்முறையாக திரையரங்குகள் திறக்கப்படுகின்றன, எல்லா காலேஜஸ் எல்லா ஸ்கூல்ஸும் திறக்கப்படுகிறது, அங்க சகஜ நிலை திரும்புகிறது, டூரிஸ்ட் வர்றாங்க, காஷ்மீர்கள் அத்தனை பேருக்கு வருவாய் பெருகுகிறது, அவங்களுடைய பொருளாதாரம் உயர்கிறது. இத்தனையும் நடந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல முப்பத்தி எட்டு பர்சன்ட் போலாயிருக்கு. அப்படின்னா இதன் மூலம் என்ன தெரிய வருகிறது அப்படின்னா, இந்த ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது செயலிழக்க செய்யப்பட்டதற்கு ஒரு பெரிய பலன் கிடைத்திருக்கிறது, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே நம்ம எல்லோருக்குமே தெரியும், இப்ப தமிழ் நடிகரான விஜய் வந்து காஷ்மீர்ல பல மாசம் தங்கியிருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தார். லியோங்கிற படம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு ஒரு படப்பிடிப்பு முழுமையாக நடத்தி முடிக்கப்பட்டதுன்னா இப்பதான். அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு படப்பிடிப்பை பல மாசம் அங்க தங்கி இருந்து செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு அங்க அமைதி திரும்பி இருக்குன்னு தானே அர்த்தம். அங்க இன்னைக்கு டூரிசம் பிரமாதமா பெருகி இருக்கு. நல்லா இப்போ அங்க இருக்கிறவங்க சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு அங்க இங்கேயுமா ஏதோ ஒன்னு ரெண்டு இன்சிடென்ட்ஸ், எப்படி ஐயோ திரும்ப இங்க வந்து நார்மல்சி வந்துருமோ, இதனால திரும்ப அவங்க ஜனநாயகம் தழைச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லைப்புறத்துக்கு அப்பால் இருக்கிற கூடிய ஒரு நாடு அதனுடைய தூண்டுதல் பேர்ல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அவ்வப்போது தலையை காட்டி விட்டு செல்லுகிறார்கள். இன்னொன்னு, அவர்கள் அத்தனை பேர் கோழைகள். அதனால அவங்க என்ன செய்வாங்க, அந்த கோழைகள்ங்கிறதுனால அவர்கள் என்ன செய்வார்கள்னா நிராயுத பாணியாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு சாதாரண ஒரு சோன் பப்படி வித்துக்கிட்டு இருப்பான், இல்லாட்டி பானிபூரி பேல்பூரி வித்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீகார்காரனை திடீர்னு வந்து ஷூட் பண்ணி கொண்டு போவாங்க. ஒருத்தர் வந்து மெடிக்கல் ஷாப்பை எல்லாம் முடிச்சுட்டு ஷட்டரை டவுன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம் கிளம்பிட்டு இருக்கப்போ மெடிக்கல் ஷாப் ஓனரை ஷூட் பண்ணிட்டு போவாங்க. இந்த விதமான கோழைகள் இவர்கள். அவங்க அந்த விதமா செய்து விட்டு அதன் மூலமா ஒரு பதற்றத்தை அவ்வப்போது கிளப்புவது. இதை எப்பயாவது அக்கேஷனலா அப்பப்போ செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை தாண்டி வேற ஒன்றும் பெருசா அங்க செய்ய முடியல, சாதிக்க முடியல. இன்றைக்கு ஒரு சிறப்பான வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. இதன் மூலம் முன்னூற்றி எழுபதை பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு நீக்கியது, அதை செயலிழக்க செய்தது மிக நியாயமான செயல் என்பதை நாம வந்து இதன் மூலமாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. சோ இந்த முன்னூத்தி எழுபது நீக்கத்தை ஸ்ரீநகர் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா அவங்க இந்த அளவுக்கு வந்து வாக்களித்திருக்க மாட்டார்கள். சோ பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த முன்னூத்தி எழுபது நீக்கம் என்பது அங்க ஜனநாயகம் தழைக்க உதவி இருக்கிறது. அதைத்தான் இந்த தேர்ட்டி எயிட் பர்சன்ட் போலிங் நமக்கு உணர்த்து.
மெஜாரிட்டியை பெற்றுவிட்டோம் என்கிறாரே அமித்ஷா.
எஸ், இது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டுங்க. வெஸ்ட் பெங்கால்ல நேற்றைக்கு அமித்ஷா பொதுக்கூட்டம் ஒன்றில் உரை நிகழ்த்தினார். அங்க மதுவா அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி மத்தியில் அவர் பேசுகிறார். இந்த மதுவா அப்படிங்கிற கம்யூனிட்டி பட்டியல் சமூகத்தினர். அதுல பெரும்பாலானவங்க பங்களாதேஷிலிருந்து இங்க வந்தவர்கள். அதாவது பங்களாதேஷ்ங்கிற ஒரு தனி நாடு உருவான காலத்துல அங்கிருந்து வந்த அவங்க அத்தனை பேர் ஹிந்துஸ் வந்தவங்க. அப்புறம் இடையில தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தவர்கள். இவங்களால இவங்க தான் அந்த மதுவா அப்படிங்கிற அந்த கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி பீப்புள் மத்தியில அவர் பேசுறப்போ திட்டவட்டமா நாங்க வந்து குடியுரிமை சட்ட திருத்தத்தை அமல்படுத்துவோம், இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தை அமல் செய்ய விடமாட்டோம் அப்படின்னு மம்தாவால சொல்லவே முடியாது. ஏன்னா மாநில அரசுக்கு அதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. யாருக்கு குடியுரிமை வழங்குவது வழங்கக்கூடாது அப்படிங்கிற டிசைட் பண்ற உரிமை மத்திய அரசுக்கு மட்டும்தான் உண்டு, மாநில அரசுக்கு கிடையவே கிடையாது. அதனால மம்தா சொல்றதை பற்றி நீங்க பொருட்படுத்தவோ கவலைப்படவோ தேவையில்லை. உங்களுக்கு திட்டவட்டமாக சொல்லுகிறேன், குடியுரிமை சட்ட திருத்தம் அமல்படுத்தப்படும். நீங்கள் அத்தனை பேரும் இந்திய குடியுரிமை பெற்று இந்தியர்களாக நிம்மதியாக வாழ்வீர்கள் அப்படின்னு அமித்ஷா சொன்னார். அப்படி சொல்லுகிற போதுதான் அவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டினார். என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் நான்கு கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் தேர்தல் முடிந்திருக்கிறது. இப்பவே பிஜேபி மெஜாரிட்டி பெற்று விட்டது. இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மேல் பிஜேபி திட்டவட்டமாக இப்போதே தேவையான மெஜாரிட்டி பெற்றுவிட்டது. இனி வருகிற அத்தனை இனி எங்களுக்கு கிடைக்கிற எல்லாமே போனஸ் தான். நாங்கள் மெஜாரிட்டியை பெற்றுவிட்டோம்,
तीन सौ अस्सी सीटों का चुनाव पूरा हो गया है। ये तीन सौ अस्सी सीट में मोदी जी दो सौ सत्तर सीट लेकर पूर्ण बहुमत प्राप्त कर चुके हैं।
பிஜேபி பெரும்பான்மை பெற்றுவிட்டது. எனவே இந்த நான்கு கட்ட தேர்தல் முடிந்த நிலையிலேயே பிஜேபி ஆட்சிக்கு வருவது உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று திட்டவட்டமாக அமித்ஷா கூறியிருக்கிறார். இல்ல, அமித்ஷா கூறியிருக்கிறது எப்படி கரெக்டு அப்படின்னு நீங்க கேட்கலாம். முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது சீட்டுக்கு இது வரைக்கும் நடந்திருக்கு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றோம், இந்தி கூட்டணிக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு முடிஞ்சாலே அந்த கூட்டணிக்கு மொத்தம் நூறோ நூத்தி இருபது சீட்டுக்கு மேல போகாது, வாய்ப்பே கிடையாது. இப்போ முன்னூத்தி எழுபது எழுபத்தி ஒன்பது முடிஞ்சிருக்கு. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இல்லாட்டி எழுபத்தி மூணு எடுத்தால் மெஜாரிட்டி. அது போக நூறு, மீதி கொஞ்சம் நூறு இருக்கு. இப்ப இந்த நூறு அப்படியே இந்திய கூட்டணிக்குன்னு வச்சால் கூட மீதி யாருக்காக இருக்க முடியும்? ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தான். ஐநூத்தி நாற்பத்தி மூணுலயே நூறோ நூத்தி பத்து தான் இந்தி கூட்டணி கிடைக்க போகுது. அதுக்கு மேல ஒண்ணும் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. வேணா இப்பவே எழுதி வச்சுக்கோங்க. நீங்க ரிசல்ட் வந்ததும் நான் சொன்ன ஒப்பிட்டு பாருங்க, அது உண்மை உங்களுக்கு புரியும். அப்படிங்கிறப்போ ரொம்ப பெருந்தன்மையோட அமித்ஷா என்ன செய்கிறார்னா, இந்த முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதுல நூறை இந்தி கூட்டணிக்கு தருகிறார், இல்லாட்டி எதிர்த்தரப்புக்கு தந்து விடுகிறார். அதுபோக மீதி எவ்வளவு இருக்கு? இருநூத்தி எழுபத்தி ஒன்பது, ரைட்டா? இருநூத்தி எழுபத்தி மூணு எடுத்தால் மெஜாரிட்டி. அப்படின்னா அது போக மீதி அப்படிங்கிறது யாரு? பிஜேபி, பிஜேபி கூட்டணி தான். சோ இப்பவே என்டிஏவுக்கு மெஜாரிட்டி வந்தாச்சு. ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன். அதைத்தான் அமித்ஷா சொல்லி இருக்கிறார். ஆனா இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, இதை அமித்ஷா சொல்லி எவ்வளவு நேரமாச்சு, இப்போ வரைக்கும் ஒரு மறுப்பு எதிர்த்தரப்புல இருந்து வரல. அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லணும்ல, ஒருத்தருமே பேசல. அமித்ஷா சொல்வது தவறு, யாராவது ஒருத்தர் சொல்லணுமே, ஒருத்தர் கூட பேசல. குறிப்பா ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே ஒருத்தருமே பேசல. அதனால அமித்ஷா சொன்னது ஒரு விதத்துல கரெக்ட். அநேகமா இந்த மாதிரி தான் கால்குலேஷன் வரும். இனி கிடைக்கிறது எல்லாமே போனஸ். இப்பவே வந்து இருநூற்றி எழுபத்தி மூணுக்கு அதுக்கு அதுக்கு மேல போயாச்சு, இருநூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் கிடைக்கிறது எல்லாம் இந்த இருநூற்றி எழுபத்தஞ்சுல இருந்து நானூறை நோக்கிய பயணம் தான். இப்பவே மெஜாரிட்டி கிடைத்த மாதிரி தான். அதனால அமித்ஷா கூறியிருக்கல எந்த தவறும் இருப்பதாக தோன்றவில்லை. அவர் ரொம்ப பிராக்டிக்கலா கரெக்டா சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.